சீதான்னு ஒரு பறவை அவங்க பையனோட வாழ்ந்துட்டு வந்துச்சு. ரொம்ப நாளைக்கு முன்னாடி சீதாவோட கணவன் இறந்து போயிடுச்சு. சீதா தான் தன்னுடைய குடும்பத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு நடத்திட்டு வந்தது.
அம்மா, இன்னும் ரெண்டு நாள்ல ஸ்கூல் ஃபீஸ் கட்டலைனா ஸ்கூலுக்கே வர வேணாம்னு சொல்றாங்க.
கவலைப்படாத சோட்டு, நான் பாதி காசு சேர்த்துட்டேன். ஆனால் இன்னும் மீதி காசு எப்படி சேர்க்க போகிறேன்னு தெரியல. இன்னும் ரெண்டு நாள் டைம் கொடுத்துருக்காங்கல்ல, நான் எப்படியாச்சும் நான் சரி பண்ணுறேன். சீதாவோட வாழ்க்கை இப்படி தான் ரொம்பவே கஷ்டத்தில் இருந்தது. சோட்டுவையும் பார்த்துக்கிட்டு அதோட உணவுக்காகவும் அது ரொம்பவே கஷ்டப்பட்டுச்சு சீதா. ஒரு நாள் சீதா உணவு தேடிட்டு இருக்கும் போது யாரோ உதவி கேட்டு ரொம்ப சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க. யாருக்கோ உதவி தேவைப்படுது போல இருக்கு, என்னாச்சுன்னு தெரியலையே, எங்கேருந்து இந்த சத்தம் வருது? உடனே சீதா சத்தம் வர பாதையை நோக்கி பறந்து போச்சு. ஒரு இடத்துல ஆரஞ்சு மரம் தண்ணி இல்லாம சாகிற நிலைமையில இருந்தது. உங்களுக்கு என்ன உதவி வேணும்? உங்களை பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஏன் இப்படி இருக்கீங்க?
சின்ன பறவையே, இந்த காட்டுல மழை வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால என்னோட வேர்கள் எல்லாமே காஞ்சு போச்சு. இப்ப எனக்கு கொஞ்சம் கூட சக்தி இல்ல. தயவு செய்து எனக்கு கொஞ்சம் தண்ணி மட்டும் கொடு.
கவலைப்படாதீங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு உதவி பண்றேன். உங்களுக்கான தண்ணியை நான் கொடுக்குறேன். சீதா இப்படி சொல்லிட்டு அந்த காஞ்சி போன மரத்துக்கு தண்ணி விடுறதுக்காக ஆத்தங்கரை கிட்ட போச்சு. ஒரு பக்கெட் நிறைய தண்ணி எடுத்துட்டு வந்து அந்த காஞ்சி போன மரத்துக்கு ஊத்துச்சு.
இப்பதான் எனக்கு உயிரே வந்த மாதிரி இருக்கு. இந்த உதவிய என் உயிர் இருக்கிற வரையும் நான் மறக்கவே மாட்டேன்.
நன்றி எல்லாம் சொல்லாதீங்க, உங்க உடம்பு கூடிய சீக்கிரமே குணமாகிடும். சீதா இப்படி பேசிட்டு அதோட வேலையை பார்க்க அங்கிருந்து கிளம்பிடுச்சு. இப்படியே ஒரு வாரம் போச்சு. ஒரு நாள் ரகுவும் ராணியும் ரொம்ப தூரம் பறந்ததால ரொம்பவே களைச்சு போய் அந்த காஞ்சி போன மரத்துக்கிட்ட நின்னாங்க.
காகங்களே, எனக்கு ரொம்பவே தண்ணி தாகமா இருக்கு. எனக்கு கொஞ்சம் தண்ணி மட்டும் எடுத்துட்டு வந்து கொடுக்குறீங்களா?
என்ன, உனக்கு தண்ணி வேணுமா? உன்னை பார்த்தாவே இன்னும் கொஞ்ச நாள்ல இறந்துடுவ போல இருக்கு. உனக்கு தண்ணி ஊற்றி என்ன பிரயோஜனம்?
தயவு செய்து இப்படி பேசாதீங்க. இன்னும் ரெண்டு நாள்ல மழை வந்துடும். இப்ப எனக்கு ரொம்பவே தாகமா இருக்கு. தயவு செய்து எனக்கு உதவி பண்ணுங்க.
என்ன ராணி, இந்த காஞ்சு போன மரத்துக்கிட்ட நீ இவ்வளோலாம் பேசணுமா? வா, நமக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு, நம்ம போய் வேலைய பார்க்கலாம்.
ரகுவும் ராணியும் பாவம் அந்த மரத்துக்கு உதவி செய்யாமே அங்கிருந்து பறந்து போயிட்டாங்க. இவங்க போன கொஞ்ச நேரத்திலேயே அந்த காட்டுல மழை பெய்ய ஆரம்பிச்சுது. அந்த மரத்துக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு.
இன்னைக்கு மட்டும் மழை வரலைன்னா நான் இறந்தே போயிருப்பேன். கடவுளே, உங்களுக்கு ரொம்ப நன்றி.
இப்படி அந்த காட்டுல மழை வந்ததால அந்த ஆரஞ்சு மரத்துக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. இப்படியே சில நாட்கள் போச்சு. இப்படியே சில நாட்கள் போனதால அந்த மரத்துல இருந்து துளிர் விட்டு இப்ப பெரிய மரமா மாறிடுச்சு. அந்த மரத்துல இருந்து ஆரஞ்சு பழங்களும் ரொம்ப பெருசு பெருசாகவும் ரொம்ப சுவையாகவும் இருந்தது. போன மாதம் எப்படியோ கஷ்டப்பட்டு சோட்டுவுக்கு ஃபீஸ் கட்டிட்டேன். இந்த மாதம் நான் என்ன பண்ண போறேனே எனக்கு தெரியல. சீதா எப்படி ஃபீஸ் கட்டுறதுன்னு நினச்சி ரொம்பவே கவலையாக இருந்தது. மறுநாள் காலையில் சீதா உணவு தேட வெளியே போச்சு. காட்டில் ரொம்ப நேரமாக உணவு தேடியும் சீதாவுக்கு எந்த உணவுமே கிடைக்கல. அதனால ஒரு மரத்துக்கு மேலே உட்காஞ்சது. சோட்டு வேற ரொம்ப பசியில் இருப்பான். இப்போ என்ன பண்ண போறேன்னே எனக்கு தெரியல. காடு முழுக்க அலைஞ்சு திரிஞ்சாச்சு. ஆனால் சாப்பிட ஒரு உணவு கூட கிடைக்கல. சீதா இப்படி அந்த மரத்து மேலே உட்காந்துட்டு கவலைப்பட்டுட்டு இருந்துச்சு. அந்த சமயம் அங்கே இருக்க ஒரு மரம் பேச ஆரம்பிச்சுது.
சீதா, எதுக்காக இப்படி கவலையா இருக்க? என்ன பிரச்சனைன்னு சொல்லு.
என்னோட குழந்த ரொம்ப பசியாக இருக்கு. ரெண்டு நாளாக எங்களுக்கு உணவே கிடைக்கல. இந்த காடு முழுக்க அலைஞ்சாச்சு, ஆனால் எங்கேயுமே கிடைக்கல. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
சீதா, என்னுடைய பழங்களை உன்னுடைய பையனுக்கு எடுத்துட்டு போய் கொடு. அவனுக்கு அது ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப சுவையாவும் ரொம்ப இனிப்பாகவும் இருக்கும்.
அந்த மரம் அப்படி சொன்னதால் சீதாவும் அங்கே இருக்க ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சது. சீதாவுக்கு அதோட சுவை ரொம்பவே பிடிச்சது. ரொம்ப சுவையாக இருக்கு இந்த பழம். இதுக்கு முன்னாடி நான் இப்படி ஒரு பழத்தை சுவைச்சதே கிடையாது. ஆனால் சீதா அந்த பழத்தை சாப்பிட்ட பிறகும் ரொம்பவே சோகமாக இருந்தது. அதனால அந்த மரம் இப்படி பேச ஆரம்பிச்சது.
என்ன சீதா, பழங்களை சாப்பிட்ட பிறகும் உன்னுடைய முகத்துல இருக்க சுகம் போகவே இல்லை, என்னாச்சு?
சோட்டுவோட ஸ்கூல் ஃபீஸ் வேற கட்டணும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேனே எனக்கு தெரியல. வேலையும் எனக்கு எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது.
எனக்கு ஒரு யோசனை தோணுது. நீ ஏன் என்னுடைய பழங்கள் எடுத்துட்டு போய் வியாபாரம் செய்யக்கூடாது? அதுல உனக்கு தேவையான பணமும் கிடைக்கும்.
நீங்கள் நல்ல யோசனை சொல்லியிருக்கீங்க. அப்படி நான் பழம் விற்றா என்னுடைய பையனோட ஃபீஸை நான் கட்ட முடியும். அந்த மரமும் சீதாவுக்கு ஒரு கூடை நிறைய பழங்களை கொடுத்தது. சீதாவும் அதை சந்தோஷமாக எடுத்துக்கிட்டு வியாபாரம் பண்ண தொடங்குச்சு. எல்லாரும் வாங்க, இதுக்கு முன்னாடி இந்த காட்டில் யாருமே சாப்பிடாத பழம் என்கிட்ட இருக்கு. எல்லாரும் வாங்க, ரொம்ப சுவையாக இருக்கும், வாங்க. சீதா இப்படி வியாபாரத்தை தொடங்கினதும் அந்த வழியாக பறந்து போய்கிட்டு இருந்த சில பறவைகள் சீதா கிட்ட பழம் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சாங்க.
இந்த பழம் ரொம்ப சுவையாக இருக்கு. இதுக்கு முன்னாடி நான் இப்படி சாப்பிட்டதே கிடையாது. எனக்கு ஒரு அஞ்சு பழம் நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போகிற மாதிரி ஒரு கவரில் போட்டு கொடுங்க.
இப்படி காட்டில் இருக்க எல்லா பறவைகளும் சீதா கிட்ட வந்து அந்த பழத்தை வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சாங்க. சீதாவோட வியாபாரம் நாளுக்கு நாள் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. சீதாவுக்கும் நல்ல வருமானம் வந்தது. இப்படியே சில நாட்கள் போச்சு. காட்டில் இருக்க எல்லா பறவைகளுமே சீதா கிட்ட தான் வந்து பழத்தை வாங்க ஆரம்பிச்சாங்க. அதோட சுவை எல்லா பறவைகளுக்குமே ரொம்ப பிடிச்சது. சீதாவோட வியாபாரம் ராணியோட காதுக்கு போச்சு.
கேள்விப்பட்டீங்களா ரகு? இந்த சீதா ஏதோ ஒரு ஆரஞ்சு பழம்னு எடுத்துட்டு வந்து வித்துட்டு இருக்கான். அது காட்டில் இருக்க எல்லா பறவைகளும் வந்து சீதா கிட்ட தான் வாங்குறாங்களாம். நல்லா வியாபாரம் ஆயிட்டிருக்கு ரகு. நம்மளும் ஏதாச்சும் பண்ணியே ஆகணும்.
நீ சொல்றதெல்லாம் உண்மைதான் ராணி. அன்னைக்கு ஒரு நாள் ஒரு மரம் நம்ம கிட்ட உதவி கேட்டுச்சு பாரு. அதுதான் நம்ம காட்டுல இருக்க ஒரே ஒரு ஆரஞ்சு மரம். எனக்கு தெரிஞ்சு அந்த மரம் தான் சீதாவுக்கு பழங்களை கொடுத்திருக்கோம்.
ஓ, அப்படியா விஷயம். சரி ரகு, உடனே நம்ம ரெண்டு பேரும் கிளம்பலாம். நம்மளும் அந்த சீதாவுக்கு போட்டியா கடையை வச்சே ஆகணும்.
இப்படி பேசிக்கிட்ட அந்த ரெண்டு மோசமான காகங்கள் அந்த மரத்தை தேடி பறந்து போனாங்க.
மரமே, அன்னைக்கு எங்களால் உதவி பண்ண முடியல. இன்னைக்கு என்ன உதவி வேணுமோ கேளு. நாங்கள் ரெண்டு பேரும் கண்டிப்பாக உனக்கு பண்ணுறோம்.
ராணி இப்படி கேட்டதும் அந்த மரத்துக்கு ரொம்பவே கோவம் வந்துடுச்சு.
நமக்கு எப்ப உதவி தேவைப்படுதோ அப்பதான் கேட்க முடியும். உங்க விருப்பப்படி எல்லாம் உதவி கேட்க முடியாது. ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து ரெண்டு பேரும் கிளம்பிடுங்க.
உனக்கு தேவைப்படும் போதெல்லாம் எங்களால் உதவி செய்ய முடியாது. எங்களால் எப்போ முடியுமோ அப்போ தான் உதவி செய்ய முடியும். ஒழுங்கு மரியாதையா உன்னுடைய பழங்கள் எல்லாம் எங்களுக்கே கொடுத்துடு.
ராணி இப்படி பேசினதும் அந்த மரத்துக்கு ரொம்பவே கோவம் வந்துடுச்சு. தன்னோட கிளைகளால அந்த ரெண்டு காகங்களையும் அடிக்க ஆரம்பிச்சது. வலி தாங்க முடியாத காகங்கள் ரெண்டு பேரும் அந்த இடத்துல இருந்து பறந்து போனாங்க. சீதாவும் அவங்க பையன் சோட்டுவும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. உதவின்னு கேட்டு வரவங்களுக்கு சீதா எப்போதுமே உதவி பண்ணிட்டு வந்துச்சு. நம்ம ஒருத்தருக்கு உதவி பண்றதால நமக்கும் ஏதோ ஒரு வழியில கண்டிப்பா உதவி கிடைக்கும். அதனால மற்றவங்களுக்கு நம்ம முடிஞ்ச உதவியை நம்ம செய்யணும்.
Tamil cartoon ஸ்டோரிக்கு லைக் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம உங்க நேம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.